அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு அப்படிங்கிற பழமொழி வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதோட அர்த்தம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். அதாவது வந்து நல்ல விருந்து சாப்பிட்டதுக்கு பிறகு அரசனுக்கு மட்டும் இல்லை, அடியானுக்கும் வந்து நல்ல தூக்கம் வரும், ஒரு வந்து ரெஸ்ட் தேவைப்படும் அப்படிங்கிறது அந்த பழமொழி. இன்றைக்கி வந்து சாப்பிட்டதுக்கு பிற்பாடு நமக்கு வந்து ஒரு விதமான சோர்வு, தூக்கம் வர்றது, வேலை செய்ய முடியாமல் போகிறது, இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா போஸ்ட் பிராண்டியல் ஹைப்பர் கிளைசீமியான்னு சொல்லுவோம். அதாவது சாப்பிட்ட பிற்பாடு சர்க்கரை ஏறுறது. நிறைய சர்க்கரை இருக்கவங்களுக்கு கூட வந்து வெறும் வயிற்று சர்க்கரை எனக்கு நார்மலாக இருக்குது டாக்டர், ஆனால் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் என் சர்க்கரையை வந்து கட்டுப்பாடு பண்ண முடியல, இது எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது. சர்க்கரை இல்லாதவர்களுக்கு கூட இந்த சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு விதமான சோர்வு ஏற்படுறது கூட இந்த போஸ்ட் பிராண்டியல் ஹைப்பர் கிளைசீமியானால. ஸோ இதனால் இது சர்க்கரை இருக்கவங்களுக்கு மட்டுமல்ல, இல்லாதவங்களுக்கும் தேவைப்படும் ஒரு பதிவு. சரி, இந்த போஸ்ட் பிராண்டியல் ஹைப்பர் கிளைசீமியாக்குரிய காரணங்கள், சாப்பிட்ட பிற்பாடு அதிகமாக சர்க்கரை உயர்றதுக்குரிய காரணங்கள் என்னென்ன, அது அதை ஏற்படுத்தும் பாதிப்புகள் என்ன, அதோட தீர்வுகள், அதை எப்படி வந்து நம்ம சரி செய்கிறது, அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல காரணங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம், இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல். அதாவது வந்து நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனையினால் உண்டாகிறது, இல்லைன்னா வெளியே இருக்கிற உணவுனால் உண்டாகிறது எக்ஸ்டர்னல்னு வச்சுக்கலாம். ஸோ உடலில் இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து இன்சுலினில் இருக்கிற குறைபாடுகள், இன்சுலின் சுரக்கிறது குறைவாக இருக்கிறது, இன்சுலின் டெஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். இல்லைன்னா இருக்கிற இன்சுலின் வேலை செய்யாமல் போகிறது, insulin resistance னு சொல்லுவோம். இந்த இன்சுலின் டெஃபிஷியன்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சர்க்கரை உள்ளவர்களுக்கு இருக்கிற ஒரு குறைபாடு. பட் நான் சொன்ன இந்த insulin resistance அப்படிங்கிறது வந்து சர்க்கரை இல்லாதவர்களுக்கும், பார்டர் லைன் Diabetes சர்க்கரை, அதை பார்டரில் சுகர் இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த insulin resistance இல்லை இன்சுலின் டெஃபிஷியன்சினால ஏன் சர்க்கரை அதிகமாகுது அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற மாவு சத்து செரிமானமாகி சர்க்கரையாக மாறுது. இந்த சர்க்கரையை நம்ம உடல் எடுத்துக்கிறதுக்கு தேவையான ஒரு ஹார்மோன் தான் இந்த இன்சுலின். இந்த இன்சுலின் நமக்கு வந்து குறைவாக இருக்கும்போது உடனே எடுத்துக்காதனால சர்க்கரை அதிகமாகுது. இதில் இன்னொரு விஷயமும் நம்ம புரிஞ்சுக்கணும், இன்சுலினுக்கு கவுண்டர் ஹார்மோன், இன்சுலினுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வேலை செய்யக்கூடிய பங்கும் பங்காளின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எப்பயுமே சண்டை போட்டே இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு ஹார்மோன் இருக்குது. அது பேர் குளுக்கோகான். அதாவது இன்சுலின் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரத்தத்தில் இருக்க சர்க்கரையோட அளவை குறைக்கிறதுக்காண்டி ரத்த சர்க்கரையெல்லாம் செல்லுக்குள்ளே செலுத்தும். ஆனால் குளுக்கோகான் என்ன பண்ணும்னா, நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து உள்ளே சேமித்து வச்சிருக்கிற சர்க்கரை எடுத்து நமக்கு வெளியே ரத்தத்துக்கு கொடுக்கும். ஸோ இப்போ இந்த இன்சுலின் குறைபாடு வரதுனால, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸோ இல்லை இன்சுலின் டெஃபிஷியன்சியோ வரதுனால குளுக்கோகான் வந்து அதிகமாக வேலை செய்யும். ஏன்னா வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாதனால அதிகமாக வேலை செய்கிறதுனால நம்ம சாப்பிட்ற சர்க்கரை மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்து வச்சிருக்க சர்க்கரை, உதாரணத்துக்கு கல்லீரல்லையோ இல்லை வந்து தசைகள்லையோ சேர்த்து வச்சிருக்கிற குளு கிளைக்கோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரையையும் நமக்கு வந்து வெளியே கொண்டு வந்துடும். ஸோ இதனால் இன்னும் அதிகமாக நமக்கு வந்து சாப்பிட்ட பிற்பாடு இருக்க சர்க்கரை ஏறுறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது வந்து இன்சுலின் குளுக்கோகான் இதோட ரெண்டோட புரிதல் வந்து நம்ம இப்போ வச்சுக்குவோம். அடுத்து உணவுனால என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற மாவுச்சத்து எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவாக எடுத்துக்கிறோம். சீக்கிரம் செரிமானமாகிற மாதிரி பாலிஷ் பண்ண அரிசி, இல்லைன்னா அரைச்ச மாவு, கூழ், கஞ்சி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அதிகப்படியாக எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுது, அது சர்க்கரை வேகமாக உயர்த்துதுன்னா உடனே செரிமானமாகுது. இங்கே தான் முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கேஸ்ட்ரிக் எம்டியிங் அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன். அதாவது வந்து நம்ம வயிற்றுலேருந்து எவ்வளோ தூரம் சீக்கிரமாக விரைவாக வந்து காலியாகி சிறுகுடலுக்கு போகுதோ அவ்வளோ தூரம் வேகமாக சர்க்கரையை உயர்த்தும். ஸோ இங்கே வந்து நம்ம முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் வந்து குளுக்கோகான் இன்சுலினை பற்றி சொன்னேன். இன்னொரு முக்கியமான நம்ம வயிற்றுல சுரக்கக்கூடிய சில சத்துக்கள், ஹார்மோன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்கிரிட்டின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஜிஎல்பி அண்ட் ஜிஐபி. இந்த ஜிஎல்பி அண்ட் ஜிஐபி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்கிரிட்டின்கிற ஹார்மோன் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வயிற்றுல சுரக்கும். இந்த ஜிஎல்பியும் ஜிஐபியும் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன்சுலின் சுரக்கிறதை அதிகப்படுத்தும், குளுக்கோகான் சுரக்கிறதை குறை குறைக்கும். அதே போல் நமக்கு வயிறு ஃபில் ஆயிடுச்சு, சாப்பாடு எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மெசேஜை மூளைக்கு கொடுத்து நம்ம சாப்பிட்றத குறைக்கும், ஃபுல்னஸை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த கேஸ்ட்ரிக் எம்டியிங் வந்து வேகமாக நடக்கிறதுனால இந்த ஜிஎல்பி ஜிஐபி அப்படிங்கிற சுரப்பு வந்து குறைவாக இருக்குது. அதனால் இன்சுலின் சுரக்கிறதும் கொஞ்சம் ஸ்லோவாகிடும், குளுக்கோகான் வேலை செய்கிறதும் அதிகமாகும். அதே போல் நமக்கு மறுபடியும் வயிறு ஃபில் ஆகாமல் பசி எடு பசி உணர்வு வர்றதுனால திரும்பியும் நமக்கு வந்து சாப்பிட வைக்கும். ஸோ இன்சுலின் குறைவாக சுரக்குது, அதனால் குளுக்கோகான் அதிகமாக வேலை செய்யுது. இன்னொரு பக்கம் இன்சுலினை தூண்டக்கூடிய இயற்கையான ஹார்மோன்ஸ், இப்போ மாத்திரையெல்லாம் போட்டு தூண்டுறதை விட இயற்கையான ஹார்மோன்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இன்கிரிட்டின்னு சொல்கிறக்கூடிய ஜிஎல்பி ஜிஐபி. ஸோ அந்த இன்டர்னல் ஃபேக்டர்ஸ் நம்மளோட வியாதினால் உண்டாகிறது, எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கத்தினால உண்டாகிறது. ஸோ இப்போ கான்செப்ட் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை எப்படி சரி செய்கிறதுங்கிறத நம்ம வந்து ஈஸியாக வந்து அசஸ் பண்ண முடியும். இதில் அடுத்து முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, சரி அது பாட்டுக்கு ஏறிட்டு இறங்கியது டாக்டர், இப்போ சர்க்கரை இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், திரும்ப பார்த்தா குறைஞ்சிரும், என்னோடய ஹெச்பிஏஒன்சி நார்மலாக இருக்குது, இதனால எனக்கு எதாவது பிரச்சனை வருமா? இல்லை சர்க்கரை இல்லாதவர்களுக்கு பார்டர்லைன் Diabetes ஒரு மணி நேரத்தில் எனக்கு அதிகமாகுது, ரெண்டு மணி நேரத்தில் நான் செக் பண்ணால் எனக்கு நார்மல் வந்தது டாக்டர், நான் ஏன் கஷ் கஷ்டப்பட்டு அதை குறைக்கணும் இல்லை மாற்றணும் இப்படிங்கிற சந்தேகம் வருது. சாப்பிட்டு கொஞ்சம் தூக்கம் வந்தால் தூங்கிட்டு போகிறேன் இப்படிங்கிறது பொதுவாக எல்லாத்துக்கும் இருக்கிற கருத்தாக இருக்கும். ஆனால் ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி போஸ்ட் பிராண்டியல் ஹைப்பர் கிளைசீமியா, சாப்பிட்ட உடனே சர்க்கரை ஏறி இறங்குறது நம்ம இரத்த குழாயை பாதிக்குது. அதாவது வந்து இருதய பாதிப்பு, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ரெண்டு மடங்கு ரிஸ்க். சர்க்கரை உள்ளவங்களில் இல்லை சர்க்கரை இல்லாதவங்களுக்கு கூட இந்த சாப்பிட்ட உடனே சுகர் ஏறி இறங்குறது அப்படிங்கிறது ரெண்டு மடங்கு ரிஸ்க்கை அதிகப்படுத்துது. இப்போ நான் ஒரு பிக்சர் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்கீமேட்டிக் எக்ஸ்பிளனேஷன். அதாவது வந்து பொதுவாக வந்து நம்ம மூணு வேளைக்கும் நம்மளோட சர்க்கரையோட அளவு ஏறி இறங்கும் போது அங்கங்கே குண்டு வெடிக்கிற மாதிரி நம்ம ரத்த குழாயில் பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு இந்த பிக்சரில் காமிச்சிருப்பாங்க. இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காண்டி இது ஒரே டைமில் இந்த மாதிரி பஸ்ட் ஆக போகிறதில்ல, இல்லை வந்து வீக்கம் வர போகிறதில்ல. இப்படி டெய்லியுமே நமக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறையா வரும்பொழுது உங்களுக்கு சர்க்கரை இருந்தாலும் சரி, உங்கள் சர்க்கரையோட அளவு நார்மலாக இருந்தால் கூட இரத்த குழாயில் பாதிப்பு ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு இருக்குது அடைப்பு ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நிறைய பேர் வந்து நம்ம பார்த்து கேள்விப்பட்டிருப்போம், டாக்டர் என் ஹெச்பிஏஒன்சி ஏழு புள்ளி அஞ்சு தான் இருந்துச்சு, எட்டுக்குள்ளே வச்சுருக்கேன், அது ரொம்ப ஜாஸ்தி இல்லையா, ஆனால் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, எனக்கு வந்து சர்க்கரையே இல்லை, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இப்படி நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதுக்கு மிக முக்கியமான காரணம்னு கேட்டிங்கன்னா, அதிகமான ஹெச்பிஏஒன்சி எட்டு புள்ளி அஞ்சு ஒம்போதுக்கு மேலே உங்களுக்கு இருக்கணும்னா அதுக்கு எந்த சர்க்கரை அதிகமாகணும்னா ஃபாஸ்டிங் சுகர் அதிகமானால் தான் அந்த அளவுக்கு வரும். ஆனால் குறைவான ஹெச்பிஏஒன்சி ஏழு புள்ளி அஞ்சு, ஏழு புள்ளி மூணு, ஏழு புள்ளி ஆறு இப்படி இருக்கிறவங்களுக்கு ஃபாஸ்டிங் சுகர் நார்மலாக இருக்கும், ஆனால் சாப்பிட்ட பிற்பாடு சர்க்கரை ஏறி இறங்கும். இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா ஏழு இருக்கணும்னு சொல்கிறாங்க, ஒரு ஏழு புள்ளி அஞ்சு கொஞ்சம் தானே அதிகம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இருதய நோய் பாதிப்பு வர்றதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால தான் இந்த சாப்பிட்ட பிற்பாடு ஏறி இறங்குற சர்க்கரையை நிச்சயமாக நம்ம வந்து கட்டுப்பாடு பண்ணணும் அப்படின்னு தீவிரமாக சொல்கிறதுக்குரிய காரணங்கள். ஸோ இப்போ வந்து போஸ்ட் பிராண்டல் ஹைப்பர்கிளைசீமியா ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், வந்தால் என்ன நடக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இருதய பாதிப்பு வர்றதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, நம்ம எப்படி வந்து இந்த சாப்பிட்ட பிற்பாடு ஏறுற சர்க்கரையை ஏறாமல் குறைக்கிறது அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம உணவியல் மாற்றம் தான் மிக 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 அவசியமான ஒரு விஷயம். சாப்பிட்ட பிற்பாடு சர்க்கரை ஏறாமல் இருக்கணும் அப்படின்னா நான் சிம்பிளாக முன்ன சொன்ன மாதிரி இன்கிரிட்டின்ஸை அதிகப்படுத்தணும். ஜிஎல்பி, ஜிஐபி இது ரெண்டையும் வந்து என்ன பண்ணணுங்க, அதிகப்படுத்தணும். இயற்கையான முறையில் இந்த ஜிஎல்பி ஜிஐபி எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்ற முறையில் சில மாற்றங்கள் என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன சாப்பிட்றதுங்க கூட எப்படி சாப்பிட்றோங்கிறது முக்கியம்.
நம்ம வேக வேகமாக சாப்பிட்றோம். ஒரு உணவை நம்ம இருக்கிற டைமில் அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சிடுறோம். அதே உணவை அந்த அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிடாம மெதுவாக மென்று ஒரு இருபது நிமிஷம் அந்த உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஜிஐபி ஜிஎல்பி இன்க்ரிட்டின் லெவல் அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் சர்க்கரை உயர்றதும் குறையுது. அதே போல் என்னாதுங்க, நமக்கு பசியும் சீக்கிரம் அடங்குது. வேக வேகமாக சாப்பிட்டா நிறைய உணவு நமக்கு தேவைப்படுது, பசி சீக்கிரம் அடங்குறதுல சர்க்கரையோட அளவு அதிகமாகுது. ஸோ சாப்பிட்றது மெதுவாக மென்று சாப்பிடணும். இப்போ நீங்கள் சாப்பிட்ற உணவையே ஸ்லோவாக சாப்பிட்டீங்க அப்படின்னா கம்மியாக சாப்பிடுவீங்க. அடுத்து ரெண்டாவது, உணவில் இருக்கிற தன்மை எந்த மாதிரி உணவாக இருக்குது. நான் முன்ன சொன்ன மாதிரி கேஸ்ட்ரிக் எம்டிங்கை ஸ்லோ டவுன் பண்ணணும். அதாவது வயிற்றுலேருந்து உணவு காலி ஆகிறத அந்த வேகத்தை குறைக்கணும். அந்த வேகத்தை எப்படி குறைக்கிறது? முதல்ல நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்க மாவுச்சத்தோட தன்மையை மாற்றணும். நம்ம பெரும்பாலும் சாப்பிட்ற உணவுகள் என்னென்ன? இட்லி, தோசை, சாதம். இட்லி, தோசை, சாதம், ஈவன் சப்பாத்தி கூட உங்களுக்கு செரிமானம் வேகமாக ஆகக்கூடிய உணவுகள். ஏன்னா பாலிஷ் பண்ணப்பட்ட அரிசியோ இல்லை மாவை அரைச்சி சாப்பிட்றதோ நமக்கு வந்து சர்க்கரையை வேகமாக உயர்த்தும். ஏன்னா வேகமாக செரிமானம் ஆகும். ஸோ இந்த செரிமானம் ஆகிற வேகத்தை குறைக்கணும்னா முதல் இந்த தானியங்களை நம்ம வந்து மாற்றணும். முழு தானிய உணவாக சாப்பிடணும். அதுக்கு தான் சிறுதானியம், பாலிஷ் பண்ணாத ம மட்டை அரிசி, அதே போல் நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளான கவுனி அரிசி, இது மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், இதெல்லாம் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? இதெல்லாம் நல்லதுன்னு தெரிஞ்ச உடனே அதையெல்லாம் எடுத்து இட்லி மாவாக அரைச்சி இட்லியாவோ தோசையாவோ சாப்பிட்டா ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அதை சாதமாக சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்குது. நமக்கு எதெல்லாம் சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்கோ அதெல்லாம் தான் செரிமானம் ஸ்லோவாக நடக்கும். அப்போ சர்க்கரை வேகமாக உயராது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை அரைச்சி மாவாக பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட அந்த தன்மை நம்ம இழந்துருவோம். ஸோ அதனால் வந்து இந்த சிறுதானியத்தை அரைச்சி மாவாக பண்ணி சாப்பிட்றதோ இல்லை மற்ற பாரம்பரிய அரிசியை அரைச்சி நீங்கள் வந்து இட்லியாவோ தோசையாவோ ஊற்றுனா உங்களுக்கு அந்த சர்க்கரை உயர்த்தும் திறன் நிச்சயமாக குறையிறதுக்குரிய வாய்ப்பு கிடையாது. அதனால் முழு தானியமாக சாப்பிடுங்க. இப்போ பாலிஷ் பண்ணாத நீங்கள் தானியங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதுவும் முழு தானியமாக சாதமாக வடித்து நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இதுதான் தானியத்தில் நம்ம மாற்ற வேண்டிய முக்கியமான விஷயம். அடுத்து இன்னொரு முக்கியமான சந்தேகம் எல்லாத்துக்குமே இருக்கும். இதில் நான் சொன்னதில் நிறைய பேர் வந்து கம்மியாக சாப்பிடணும், சர்க்கரை வந்தால் கம்மியாக சாப்பிடணும்னு உணவை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு டாக்டர் நான் இட்லியை குறைச்சி ரெண்டே ரெண்டு இட்லி தான் டாக்டர் சாப்பிட்றேன், அப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு சர்க்கரை உயருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இட்லியை குறைச்சி நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் வேகமாகி ஒரு மணி நேரத்தில் சர்க்கரை ஏறி ரெண்டு மணி நேரத்தில் கீழே வந்துடும். அப்பயும் பாதிப்புகள் இருக்கும். ஆனால் என்னதுங்க, லோ சுகர் மாதிரி ஏற்பட்டு திரும்பியும் நம்மளை சாப்பிட வைக்கும். ஸோ அதனால் வந்து இதில் குவான்டிட்டியை நீங்கள் குறைக்கிறதா தான் அளவை குறைக்கிறத விட உணவோட தரத்தை, குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறது தான் வந்து முழுமையான பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
அடுத்து என்னத்தை வந்து நம்ம உணவோட சேர்த்துக்கிட்டால் நம்ம வந்து இந்த வந்து கேஸ்ட்ரிக் எம்டிங்கை ஸ்லோ டவுன் பண்ணலாம், அதாவது வயிற்றுலேருந்து உணவு காலியாகிற வேகத்தை குறைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்போஹைட்ரேட் அந்த மாவு சத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே புரத சத்தை சாப்பிட சொல்கிறாங்க. புரத சத்தை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? பருப்பு, பயிறு, சுண்டல், முட்டை, பன்னீர், அதே போல் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு மாமிச உணவுகள், இதை வந்து முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து மாவு சத்தை உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த செரிமானம் மெ ஸ்லோவாக நடக்கும். இதையே நீங்கள் புரோட்டீனை சேர்த்து சாப்பிட்றேன்னு மொதல் மாவு சத்தை சாப்பிட்டுட்டு பின்னாடி கடைசியாக புரோட்டீனை சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் போஸ்ட் பிராண்டியல் சுகர் அதிகமாகும். போஸ்ட் பிராண்டியல் க்ளூ கிளைசிமிக் எக்ஸ்கர்ஷன் சொல்லுவோம், அது இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வரும். ஸோ அதனால் வந்து மாவுச்சத்துக்கு முன்னாடி புரத சத்தை நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். அடுத்தது வேறு என்ன நம்ம சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக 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 அவசியமான ஒரு உணவு நம்மளோட போஸ்ட் பிராண்டியல் சுகரை குறைக்கிறதுக்கு, சாப்பிட்ட பிற்பாடு இருக்க சர்க்கரையை குறைக்கிறதுக்கு என்ன சேர்த்து சாப்பிடணுன்னா ஃபைபர் சத்து, நார்ச்சத்து. பொதுவாக வந்து இந்த நார்ச்சத்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், காய்கறிகளில் அதிகப்படியாக இருக்குது, அதே போல் பயிறு வகைகளில் அதிகமாக இருக்குது, அதே போல் நட்ஸ், சுண்டல், நிலக்கடலை இந்த மாதிரி விஷயங்களில் நம்மளோட உணவில் இந்த நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஃபைபர் வகைகளும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், மாவுச்சத்துக்கு முன்னாடி சாப்பிட்டா தான் முழுமையான பயன் கொடுக்கும். இல்லைன்னா மாவுச்சத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். ஸோ பொதுவாக வந்து நம்மளோட சிறுதானிய உணவே நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம பேஷண்ட்டு கொடுக்கும்போது சமைக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ள நிலக்கடலை இருக்குது. எதுக்கு டாக்டர் நிலக்கடலை போடுறீங்கன்னு கேட்பாங்க. எதற்கு நான் வந்து நான் வந்து அதில் சில காய்கறிகள்லாம் போட்டிருக்கீங்கன்னா இதுதான் காரணம். ஸோ பொதுவாக நம்ம சாப்பிட்ற உணவில் ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி உள்ள நிலக்கடலை, சுண்டல், இல்லைன்னா வந்து காய்கறிகள் இதெல்லாம் சேர்த்து போடும்போது அந்த உணவோட செரிமானம் ஸ்லோவாகும், கேஸ்ட்ரிக் எம்டியிங் டிலே ஆகும். அப்போ வந்து நமக்கு சாப்பிட்ட பிற்பாடு சர்க்கரை உயர்றது வந்து குறையும். ஸோ நிச்சயமாக உணவில் மாற்றி வந்து நம்ம முழுதானியமாக மாற்றி சாப்பிடணும். அடுத்தது வந்து புரதசத்தை சேர்த்து சாப்பிடலாம். புரதசத்தை உணவுக்கு முன்னாடி, அதாவது வந்து ச நம்ம மாவுச்சத்துக்கு முன்னாடி சாப்பிட்லாம். மூணாவது வந்து ஃபைபர் நார்ச்சத்தை வந்து நம்ம வந்து சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ வந்து இதில் இன்னும் வந்து வேறு ஏதாவது நம்ம வந்து செய்ய முடியுமா? ஏன்னா வந்து ப்ராக்டிக்கலாக எல்லாத்துக்கும் இது வந்து கொஞ்சம் பாசிபிலிட்டி இல்லை, நான் வெளியே சாப்பிட்றேன் இந்த மாதிரி இருந்தால் வேறு ஏதாவது நார் சத்தை சேர்த்துறதுக்கு வேறு வழி இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது. நீங்கள் வெளியே சாப்பிட்றீங்க அப்படின்னா ஹோட்டலில் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், அடிக்கடி வெளியே சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கவங்களுக்கு நார்ச்சத்தை எப்படி சேர்த்துக்கலான்னா, நீங்கள் ஹோட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்னென்னலாம் பச்சையாக சாப்பிடக்கூடிய சாலட்ஸ் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்க முடியுமோ, இப்போ வந்து வெள்ளரி பிஞ்சு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து கட் பண்ணி நம்ம வந்து சாப்பிட முடியும் அப்படின்னா ஹோட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த உணவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு பாசிபிலிட்டி. அதே மாதிரி நிலக்கடலையை போகிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம். இதெல்லாம் ஒரு பாசிபிலிட்டி. இதுவுமே சாத்தியம் இல்லாதவங்களுக்கு, அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கூட சில விஷயங்கள் இப்போ சமீபமாக கண்டுபிடிப்புகள் நிறையா வந்திருக்கு. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைபரே வந்து பவுடராக பண்ணி பேக்கெட்டாக கொடுக்குறாங்க. இந்த ஃபைபர் வந்து நிறையா வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து இதில் டேஸ்ட் இருக்காது, ஸ்மெல் இருக்காது, அதே போல் வந்து உங்களுக்கு எந்த கலர் இருக்காது. அதை போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு பேக்கெட் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும், உங்களுக்கு வந்து ஃபைபர் கண்டென்ட் முன்னாடி போகும். ஸோ சர்க்கரை உயர்த்தும் திறன் குறையும். இல்லைன்னா அந்த பவுடரையே வந்து நீங்கள் சாப்பிட்ற உணவில் சாம்பாரில் ஏதாவது மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை இட்லி தோசை சப்பாத்தி சொன்னால் அதோட மிக்ஸ் பண்ணி மாவில் மிக்ஸ் பண்ணி கூட போடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ராவல் பண்ணி வெளியில் போய் அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த காய்கறியெல்லாம் நல்லா சாப்பிட முடியல, பல் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக என்னதுங்க இந்த மாதிரி வந்து சப்ளிமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யும். ஸோ அந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸும் நிச்சயமாக வந்து நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ போஸ்ட் பிராண்டியல் சுகரை நம்ம வந்து நிச்சயமாக கண்ட்ரோலில் வைக்கணும். அது அதிகமாகிறதுக்குரிய காரணங்கள் இன்சுலின் சுர சுரப்பில் இருக்கிற குறைபாடு, நம்ம குளுக்ககான் அப்படிங்கிற ஹார்மோன் அதிகமாக வேலை செய்கிறது, அதே போல் இன்கிரிட்டின் அப்படிங்கிற ஹார்மோன்ஸு குறைவாக சுரக்கிறது. அதை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம சாப்பிட்ற உணவு மெதுவாக செரிமானமாக வயிற்றுலேருந்து வேகமாக காலியாகாமல் மெதுவாக காலியாகிற மாதிரி பண்ணணும். அதுக்கு நம்ம சேர்த்து சாப்பிட வேண்டியது முழு தானியங்கள் சேர்த்து சாப்பிடணும், புரத சத்து சே சேர்த்து சாப்பிடணும், அதே போல் நார் சத்து சேர்த்து சாப்பிடணும். இதில் இன்னொரு ஆடட் பெனிஃபிட் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறுமனே இந்த மாதிரி உணவை மாற்றுறதுனால நமக்கு வந்து சுகர் குறையிறது மட்டும் இல்லை, இந்த ஃபைபர் கண்டென்ட் நம்ம சேர்த்து சாப்பிட்றதுனால நமக்கு ஆடட் அட்வான்டேஜாக நமக்கு வயிறு ஃபில்லிங்கும் ஈஸியாக நடக்கும். அதே போல் இந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் வந்து நிறைய பேருக்கு சர்க்கரை உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இந்த ஃபைபரை சேர்த்து சாப்பிடும்போது இந்த மலச்சிக்கல் பிரச்சனை கூட சரியாகும். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். போஸ்ட் பிராண்டியல் சுகர் சாப்பிட்ட பிற்பாடு சர்க்கரை ஏறுவதை குறைக்கிறது எப்படின்னு தெரிஞ்சிருப்போம், அதனால் வர பாதிப்புகளை புரிஞ்சிருப்போம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறையை வாழலாம். சாப்பிட்ட உடனே தூக்கம் வர்றது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சரியான ஒரு விஷயமா இருக்காது. அதிக உணவை சாப்பிட்டா மட்டும்தான் தூக்கம் வரும். எந்த உணவை சாப்பிட்டதுக்கு பிறகு நம்ம தூக்கம் வராமல் நல்ல ஆக்டிவாக இருக்கிறோமோ அதுதான் உண்மையிலுமே நல்ல உணவு. ஸோ அந்த மாதிரி உணவு பழக்கத்துக்கு மாறுவோம், ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.